சாய் ஆதரவற்றோர் நல அறக்கட்டளையின் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம்ங்க. ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தான் இந்த வீடியோ பதிவுங்க. ஒரு பத்திரிகை நிறுவனம் ஒரு பத்திரிகை நிறுவனத்தை வந்து ஒரு நம்ம கரூர் காந்தி கிராமத்திலேருந்து ஒரு முதியவருங்க, அறுபது வயசு பெரியவர் நடத்தி வந்துட்டு இருக்காருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருட காலமாக அவர்னால அந்த பத்திரிகையை தொடர்ச்சியாக நடத்த முடியல. உடல்நிலை சரியில்லைங்க. அவருக்கு வந்து குடும்பத்தில் வந்து மனைவி, குழந்தைகள் யாருமே இல்லைங்க. அவங்க உறவினர்கள் மட்டும்தான் அவங்களுக்கு உதவி செஞ்சு அவரை இவ்வளோ நாள் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்களோட சூழ்நிலையும் இதாக இருக்கனால அவங்களும் இவரை வந்து இப்போதைக்கு கைவிட்டுட்டாங்க. அதனால் ரொம்ப தவிச்சு போயிருக்காருங்க. உணவுக்கு வழி இல்லைங்க. இருக்கிற இடமும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கால் வந்துச்சுங்க எனக்கு. கால் பண்ணி என்கிட்ட பேசினார். இந்த மாதிரி நான் காந்தி கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க, என்னை வந்து பார்க்க முடியுமா, எனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு கேட்டார். ஐயா நாங்கள் நேரில் வந்து பார்க்குறோம், எங்கே இருக்கீங்கன்னு கேட்டோம். இந்த மாதிரி அட்ரஸ் சொன்னார், பூங்கா நகர்கிட்ட இருக்கோம் அப்படின்னு சொல்லி. உடனே நான் போய் நாங்கள் போய் அவரை சந்தித்தோம். அதற்குண்டான வீடியோ பதிவு தான், அதை நீங்களே பாருங்கள். உங்கள் பேருங்கய்யா?
சந்திரபோஸ்,
சந்திரபோஸா? எந்த ஊருங்க? சொந்த ஊர்?
கரூர்.
கரூரா? ஆ, பன்னெண்டு வருஷம் ஆகுது.
இங்கே வந்து பன்னெண்டு வருஷம்.
ஆ, பசங்க பிள்ளைங்க யாரும் இல்லை?
அப்பா அம்மா இல்லை.
ஆ,
எங்கள் சொந்தக்காரங்க இந்த இடத்துக்காரங்க வந்து கொண்டு அவங்களாம் வந்து இது பண்ணிட்டாங்க, விலைக்கு வச்ச மாதிரி பண்ணிட்டாங்க.
ம் ம்.
கூட பிறந்தவர் அவரும் விலைக்கு வச்ச மாதிரி பண்ணிட்டார். இது
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க?
எனக்கு வந்து பிரச்சனை வந்து கால் இருக்குல்லைங்க, இறுகிருச்சு அப்படியே.
ஆமாம். ஆ ஆ
ஆனால் கால் வந்து மேலே எடுத்து வைக்க முடியல.
ஆ. உங்களுக்கு வயசு என்னங்க?
இப்போ அறுபது.
அறுபதாவதா?
ம் வயிறு வந்து நார்மலாக வந்து சரியாயிடுச்சு.
ஆள் ரொம்ப இலசு. ஆ ஆ
இது ஒரு வாரம் மாத்திரை சாப்பிட்றதுனால வயிறு லேசாக போட்டுருச்சு.
ஆ
கொஞ்சம் இப்படி இருக்கும் வயிறு.
ஆ. என்ன செரிமான பிரச்சனையா?
இல்லை, அது வந்து ஏதோ கல்லீரல் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லி சொன்னாங்க.
சரி சரிங்க. மாத்திரை எங்கே வாங்குவீங்க?
இப்போ வந்து மாத்திரை வாங்கினது துளசி தளம், துளசி ஃபார்மசி.
உங்களுக்கு இப்போ உங்களுக்கு செலவுக்கு காசு யார் தரா?
இப்போ நான் எனக்கு மா மாத்திரைக்கு சொன்னேன், இந்த மாதிரி வயிறு மறுபடியும் லேசாக வீங்குற மாதிரி இருக்குன்னு. சொந்தக்காரர் வந்து ஆயிரரூவா பணமும் ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு போனார்.
ம் ம் ம்
நான் ஆயிரரூவா எடுத்துகிட்டு தான் இப்போ போனேன்.
ம் ம்
எதுக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்தேன்.
ம்
ஆனால் மாத்திரை சாப்பிட்டதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக இருந்துச்சு.
ம்.
ஒரு பாஞ்சு நாள் விட்டுட்டேன்.
இப்போ நீங்கள் இங்கேயே தங்கிக்கலாமா, இல்லை வேறு தங்குறதுக்கு வழி இருக்கா? இவர் தங்க ரெகுலராக தங்க விடுவாரா?
இல்லை, ரெகுலர் தங்க விட மாட்டாங்க,
அதான் காலி பண்ண சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க.
காலி பண்ண சொல்லிட்டாங்க.
அப்புறம் எப்படி எங்கே இருப்பீங்க? இல்லை உங்களுக்கு என்னென்ன வசதி வேணும், என்ன தேவைகள்? மாத்திரை மாத்திரை என்ன மாத்திரை உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த மாத்திரை நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ம்
சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் இல்லை ஹோமில் ஏதாவது வேறு பக்கம் சேர்த்து விடுங்க அப்படின்னா கூட நான் முயற்சி பண்ணி வேறு பக்கம் சேர்த்து விடுறேன்.
நான் ஹோமில் வந்து சேர்த்து விட்ருவேன்.
சேர்த்து விடலாம். அந்த மாதிரி நம்ம அவங்கள்ட்ட கேட்கணும். ஏன்னா ஹெல்த்தாக இருக்கா எப்படி என்னென்னு அவங்கள்ட்ட கேட்கணும். அதுக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா நம்ம அதை பேசி பண்ணலாம்.
ம்
இப்போதைக்கு நம்ம சேர்க்குற வரைக்கும் சாப்பாடு உங்களுக்கு ரெகுலராக கொண்டு வந்து தர சொல்கிறேன். அதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
ம்
பேசிட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளில் ரெடி பண்ணிடலாம்.
ம்
இங்கேயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
சரி சரிங்க.
அந்த இதுக்கு ரெடி பண்ணலாம். வேறு என்ன உங்களுக்கு
இது மருந்து வேணும் கால் இதுக்கு. இது நானும் படி ஏற முடியல.
ஆ, ஆ.
நல்லா வேகமாக நான் நடந்தே தான் பத்திரிக்கை நடத்தினேன். டூ வீலர்லாம் எதுவுமே கிடையாது. பன்னெண்டு வருஷமாக நடந்தே தான் மார்க்கெட்டிங் பண்ணேன்.
சாப்பிட்றதெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ம்
சாப்பாடெல்லாம் நீங்க கரெக்ட்டா சாப்பிடுவீங்க. குடுத்தா சாப்பிட்டுக்குவீங்க. சரி.
ஒரு நாலஞ்சு நாளாக தான் சாப்பாடு எடுக்க மாட்டேங்குது.
ஆ, அந்த மாத்திரை.
இந்த இட்லியை பார்த்தோன்னே வாந்தி வருது, சாதத்தை பார்த்தா வாந்தி வருது. வேறு வெரைட்டியாக வேறு எதாவது சாப்பிட்டோம்னா சாப்பிட முடியுது.
ம். இப்போ உங்களுக்கு நிரந்தரமான உணவு, தங்க இடம் வேணும்.
அந்த இடம்
ஆ. இப்போ மாத்திரை எவ்வளோ நாளைக்கு வாங்கியிருக்கீங்க?
இப்போ வந்து அது பணம் கொடுக்கவும் போனேன், இல்லைன்னா அதுவும் கிடையாது.
ஆ, ஆ. அதான், அதான். ஒரு ஆயிரம் ரூபா குடுத்
இன்னைக்கு பில்லான்னு பாருங்க.
ஆமாங்க.
ம்
குடுத்த ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க.
அது
ஒரு மாசத்துக்கா?
ஒரு மாதத்துக்கு பாஞ்சு நாளாக தெரில, மினிமம் செக் பண்ணணும்.
ஆ. குடுங்க. பாஞ்சு நாளைக்கு.
பாஞ்சு நாளைக்கு இதே எனக்கு வந்து சாப்பாடு தங்குற தங்குறதுக்கு இடம் ஓகே. நான் வெக்கேட் பண்ணி தான் ஆகணும்.
ஆ, ஆ.
அது சொந்தக்காரங்க ரெண்டாவது அவங்க இருங்க
அவங்கள்ட்ட நாங்க பேசி பார்க்கவா? ஏதாவது குடுங்க, இருக்கிற மாரி இருக்கட்டும். அவங்க வெளியூரா?
இங்கே வெண்ணமலையில் இருக்காங்க.
வெண்ணமலையா? ஆ.
ஆனால் அவங்க இப்போ ஆல்ட்ரு பண்ண போகிறாங்க.
எதுங்க? ஆ, ஆல்டர் பண்ண போறாங்களா?
நம்ம பாதா இடிக்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பில்டிங்.
ஆ, ஆ. ஆ, ஆ. இப்போ உங்களுக்கு இடம், சொந்த இடம், வீடு அதெல்லாம் எது?
இருக்குதப்போ ஆயிரம் எதுவுமே கிடையாது.
ஆ, ஆ.
நானும் கம்ப்யூட்டர் தான்
ஒரு பத்திரிக்கையில இருந்திருக்கீங்க. ஆ.
பத்திரிக்கை நடத்திருக்கேன்.
நடத்திருக்கீங்க.
அதில் டிசைனிங் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கோரல்ட்ராவில்.
ஆ, ஆ. ம்.
இப்போ இந்த பேப்பர் என்ன டிசைனிங் வந்துச்சுன்னா பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ. ஆ. இப்பவும் தெரியும்.
ம் தெரியும்.
ஆ, ஆ. இல்ல இப்பவும் பண்றீங்களான்னு கேட்கிறேன்.
பத்து வந்துச்சுன்னா பண்ணுவேன்.
ஆ, ஆ.
இது பூரா டிசைனிங் நான் தான்.
ஆ, ஆ. இப்ப இது எவ்வளோ நாளா பண்றது இல்லைங்கய்யா?
இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆ. இப்ப பொருளாதார வசதி இல்லாதனால பண்ணலையா? இல்ல உடல்நிலை?
அது ஒன்று காரணம், உடம்பு சரியில்லாமல் போனது காரணம்.
ஆ.
அதனால் வந்து ஒன்றும் பண்ண முடியல. மார்க்கெட்டுக்குன்னு நடந்தால் போய் ஆகணும்.
ஆ, ஆ.
அது வரும்போது இருந்தால் போக முடியாது. அது இப்போல்லாம் சாத்தியமே இல்லை.
ம், ம். எவ்வளோ நாளா பண்ணிட்டு இருந்தீங்க?
இது இப்போ இருபது பதினெட்டு பதினெட்டு பத்தொம்பது வருஷம் ஆகுது.
ஆ.
எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணில் ஆரம்பித்தேன்.
சரி, சரி. அப்ப ஆரம்பிச்சது.
அடிப்படையில் நான் ஒரு ரேடியோ நாடகாசிரியர். ஆனந்த விகடன், பாக்கியா, இது மாதிரி இது பத்திரிகைகளை கதைகள் எழுத எழுத்தாளர் தான். என் விதி இதில் இறக்கி விட்டுருச்சு.
ம், ம்.
அதெல்லாம் எழுதி போட்டால் காசு வரும், மேட்ரு முடிஞ்சிச்சு. இதை நம்ம எல்லாம் பண்ணி கடைசியில் இந்த ஒரு ரெண்டாயிரரூவா கிடைக்கிறதுக்குள்ளே நாக்கு தள்ளி போயிடும். எனக்கு இந்த மூணு மட்டும் இருந்தால் போதுங்க.
ஆ.
உணவு, இடம், இந்த ட்ரீட்மெண்ட் மாத்திரை, இது முடிஞ்சோடனே மாத்திரை மூணு போதும்.
ம், ம். ம், ம்.
வேறு எதுவும் எதிர்பார்க்கல. நல்லா இருந்தேங்க. திடீர்னு ஒரு நாள் பித்த பை வலி மாதிரி வந்துச்சு.
ம்.
அன்றைக்கு ஆரம்பித்த சனி தான் இன்னும் விலகவே இல்லை.
ம், ம்.
படாத அவஸ்தை, உதவி கூட யாரும் கிடையாது.
ஆஸ்பத்திரியெலாம் எங்கே பார்ப்பீங்க?
ஆஸ்பத்திரி ஜிஹெச் பார்ப்பேன். இவர் மாப்பிள்ளை இந்த இடத்துக்காரர், அவர் தான் இங்கே கூப்பிட்டு போனார். கொட்டி கண்ணன்
ஆ ஆ அதான் அதான் கண்ணன் ஆஸ்பத்திரி.
அந்த ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனார். அங்கே போய் தான் முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே.
அவர் என்ன பண்ணுறாரு? இவர் இந்த இந்த இடத்துக்காரர் என்ன?
அவர் ரிட்டையர் ஆகிட்டார். பேங்க்கில் இருந்தார், மேனேஜர் ரிட்டையர் ஆகிட்டார்.
சரி, பேருங்க அவர் பேர்?
சேகர், ஜி சேகர்.
சேகர். சரி சரி. அவர் டீட்டெயில்ஸ் கொடுங்க, அவர்கிட்டயும் பேசுகிறோம். நாங்கள் சொல்கிறோம் அறக்கட்டளையிலேருந்து இது பண்ணுறோங்க அப்படின்னு சொல்லி பேசி பார்க்குறோம்.
ம் அது பேர் வந்து சந்திரபோஸுங்க.
என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம.
நான் தனியாக தான் இருக்கேன். எனக்கு வந்து உடம்பு முன்ன பின்ன இருக்குது. எனக்கு உடல் நலத்துக்கு தேவையானது மாத்திரைகளும் தேவைப்படுது. தங்குமிடம், உணவு, இந்த மூன்றும் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எண்ணம் வந்து கண்டிப்பாக மனிதனுக்கு இருக்கணுங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது நம்மளை காப்பாற்றுங்க. நம்மக்கிட்ட இருந்தால் தான் உதவி செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நாலு பேர்த்திட்ட நம்மளோட அறக்கட்டளையை நீங்கள் எடுத்து சொன்னால் கூட அது மிகப்பெரிய உதவிதாங்க. அது மூலமாக ஒரு பெரியவங்களுக்கு, முதியோர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, இல்லாதவங்களுக்கு ஒரு உதவி போய் சேரும் பட்சத்தில் நம்ம அது ஒரு கோயில் கட்டுறதுக்கு சமங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே எல்லா நேரத்திலும் எங்கள் அறக்கட்டளைக்கு நீங்கள் துணை நிற்பீங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு தாங்க ரொம்ப முக்கியம் எங்களுடைய அறக்கட்டளைக்கு. அதனால் இந்த பெரியவருக்கு மூன்று நேர உணவுங்க, இருக்க இடம் கேட்டிருக்காங்க. அது நான் ஹோம்கிட்ட பேசிகிட்டு இருக்கேங்க. ஹோம் வச்சுருக்கவங்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் அவருக்கு மிக விரைவில் நம்ம ஹோமில் சேர்த்துருவோங்க. அது வரைக்கும் மூன்று நேர உணவு. அவருக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு எட்நூற்றம்பது ரூபா மாத்திரைங்க. அவரோட கல்லீரலில் ப்ராப்ளம் இருக்குங்க. அந்த ப்ராப்ளமுக்கு மாத்திரை இது பண்ணிகிட்ருக்கு. இப்போ கூட அவருக்கு உடல்நிலை மோசமாக தாங்க இருக்குது. ஜிஹெச்சுக்கு நம்மளை பார்த்துட்டு ஜிஹெச்சுக்கு போகிறது தான் அவரோட பிளானுங்க. அதனால் நம்ம அந்த மாத்திரையை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான உதவியையும் உணவு மட்டும் இப்போதைக்கு அவருக்கு மூணு நேரத்துக்கு உண்டான உணவை மட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தா போதுங்க. அதில் உங்களில் யாராவது உதவணும்னு எண்ணம் இருந்தால் எங்கள் அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேர்ந்து எல்லாரும் அந்த பெரியவரை நீண்ட நாள் வாழ வைப்போம். ஒரு பத்திரிகை நிறுவனம் நடத்திட்டு வந்தவருங்க, நாட்டுக்கு பல செய்திகளை தெரியப்படுத்தினவருங்க. அதனால் அவரை நம்ம அப்படி விட்டுற முடியாதுங்க, விட்டுறவும் கூடாதுங்க. அதனால தான் நம்ம அறக்கட்டளை அவரை போய் பார்த்து பண்ணுறோங்க. நீங்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருங்க. நன்றிங்க, வணக்கம். உங்கள் சாய் ஆதரவற்றோர் நல அறக்கட்டளை, தாந்தோன்றி மலைங்க.